Hi hello friends, welcome to GTS Nursery. இன்னைக்கு வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 kg cover collections. ரொம்ப நாள் ஆச்சு இல்லை வீடியோ போட்டு. ஸோ 5 kg கவரில் ரோஸ் கலெக்ஷன்ஸ் 80 ருபீஸில் இருந்து ஸ்டார்ட் ஆகுது. செம்ம சூப்பரான ஹெல்த்தியான குவாலிட்டியான பிளான்ஸ் இப்போ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, ஸோ எந்த மாதிரியெல்லாம் பிளான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய நிறைய நியூ கலெக்ஷன்ஸு ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரொம்பவே சூப்பராக நிறைய கொத்து கொத்தா பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு அருமையான கிரிக்கிரி ரோஸ் வெரைட்டி தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா மினியேச்சர் டைப்பில் பூத்தாலும் இது ரொம்பவே கலர்ஃபுல்லாக சூப்பராக நிறைய கொத்து கொத்தா மொட்டுக்கள் வைக்கக்கூடிய ஒரு அருமையான வெரைட்டி. ஒரு பக்கம் பூத்துட்டு இருக்கு அப்படின்னா ஒரு பக்கம் மொட்டுக்கள் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அப்படி ஒரு அருமையான வெரைட்டி. ஒவ்வொரு செடியும் சூப்பராக இருக்குது. ஸோ 5 kg கவரில் இருக்கிற செடி தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு சூப்பராக புஷியாக இருக்குது. இந்த வீடியோவில் காமிக்கிற எல்லா செடியுமே மேக்ஸிமம் உங்களுக்கு நிறைய பூக்கிற பூ வெரைட்டியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணுற வெரைட்டியாக இருக்கும் ரோசஸ் பொறுத்த வரைக்கும். ஸோ ஃப்ளவர்ஸை ப்ளூம் ஆச்சுன்னா கட் பண்ணிடணும். அடிக்கடி லைட்டாக ப்ரூனிங் பண்ணி விட்டிங்கனாவே போதும். அண்டு 15 டேஸ்க்கு ஒன்ஸு உரங்கள் கொடுக்கணும். So NPK, Epsom salt, DAP, vermi compost நீங்கள் எது வேணாலும் கொடுக்கலாம். ஸோ யூஸ் பண்ண தெரிஞ்சால் மட்டும் இன்ஆர்கானிக் யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா ஆர்கானிக்லேயே தொழு உரங்கள், வெர்மி கம்போஸ்ட்டு இந்த மாதிரி ஏதாவது கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Kashmiri rose. So Kashmiri rose அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய பூக்கள் பூக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும் மெயின்டைன் பண்ணுறதுக்கு. ஸோ செடியே வளர்க்க தெரியாதுப்பா, ஃபர்ஸ்ட் டைம் நான் ரோஸ் பிளான்ட் வளர்க்கணும்னு ஆசைப்படுறேன், ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி காஷ்மீரி ரோஸ், பன்னீர் ரோஸ், நாட்டு ரோஸ் இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய பூக்கள் வரும். ஸோ இந்த காஷ்மீரி ரோஸ்லாம் மேக்ஸிமம் முட்களே இருக்காது. ரொம்ப சூப்பராக புஷியாக வளரக்கூடிய ஒரு வெரைட்டி, நடவைக்கு நடக்கூடிய ஒரு வெரைட்டி. அதனால உங்களுக்கு டெய்லியுமே பூக்கள் கொடுக்கும். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிரீன் ரோஸ். ஸோ ரொம்பவே ரேரான ஒரு ரோஸ் வெரைட்டின்னு கூட சொல்லலாம். சாமந்தி மாதிரி உங்களுக்கு ப்ளூம் ஆகும். ஸோ ரோஸ்ன்னு சொல்கிறீங்க, ஏதோ இலை இலையாக இருக்குது அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா க்ரீன் ரோஸ். இப்படி தான் ஃப்ளவர்ஸ் ப்ளூம் ஆகும். இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாஸ்மின் ஃப்ளவரில் நடுவில் வச்சு கட்டினீங்கன்னா க்ரீனிஷாக செம்மையாக அட்ராக்டிவாக இருக்கும். ப்ரைடலுக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது க்ரீன் ரோஸ். அடுத்ததை நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Calcutta rose or changing rose அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரே செடியில் 3 கலர் 4 கலராக ஃப்ளவர்ஸ் ப்ளூம் ஆகும். ஸோ ஒரே செடியில் 3 கலர் 4 கலர், அதாவது ஒரே செடியில் நிறைய பூக்கள் பூக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த செடி ட்ரை பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா புஷ் டைப்பில் வளரக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி.
அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரூபி ரெட் ரோஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரெட் ஜெடிகா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பேக் சைடில் ஒயிட்டாகவும் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல ரெட்டிஷாகவும் சூப்பராக ப்ளூம் ஆகும். இதுவும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங்கில் எடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஃப்ளவர் வெரைட்டி. நிறைய பூக்கள் பூக்கும், சூப்பராக ஸ்ட்ராங்காக இருக்கும். ஃப்ளவர்ஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் கட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து சாமிக்கு யூஸ் பண்ணுறீங்க, இல்லை வந்து வேறு ஏதாவது பர்பஸ்க்கு உங்களுக்கு வேணும், இல்லை அழகுக்கு வேணும்னா இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ்லாம் ட்ரை பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது apple red rose. So red ரோஸாக இருக்கணும், நிறைய பூக்கள் பூக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ரோஸ் ட்ரை பண்ணுங்கள். ஆப்பிள் ரெட் ரோஸ் நிறைய பூக்கள் பூக்கும், பெருசு பெருசாக பூக்கும். நெக்ஸ்ட் ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நாட்டு ரோஸ். எல்லாமே வந்து மொட்டுக்களாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ மேக்ஸிமம் மொட்டுக்களாக தான் இருக்கும் உங்களுக்கு செடிகள் உங்கள் வீட்டுக்கு வந்து பூக்கிற ஸ்டேஜில். ஸோ இது பார்த்தீங்கன்னா நாட்டு rose, dark pink colour flower bloom ஆகி 2-3 டேஸ் அந்த மாதிரி ஆனதுனால லைட்டாக ஷேடு உங்களுக்கு இந்த மாதிரி தெரியுது. நல்ல டார்க் பிங்க் கலரில் வரும். இந்த கலரில் இருக்குங்க டார்க் பிங்க் நாட்டு ரோஜா. நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சில்வர் லைன் ரோஸு. ஸோ கொத்து கொத்தா பூக்கள் பூக்கணும், ரொம்ப சின்னசாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது. மீடியம் சைஸில் ஃப்ளவர்ஸ் ப்ளூம் ஆகணும், டபுள் கலர் ஷேடில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஃப்ளவரை ட்ரை பண்ணுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா baby paradise rose or silver line rose அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆரஞ்சு நாட்டு ரோஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மொட்டுக்கள் வச்சுக்கிட்டே இருக்கும். நாட்டு ரோஸ் எந்த மாதிரி உங்களுக்கு ப்ளூம் ஆகுமோ அதே மாதிரி இது ஆரஞ்சு கலரில் செம்ம அட்ராக்டிவாக ப்ளூம் ஆகக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி. ஒரு டிஃப்ரெண்ட்டான ரேரான வெரைட்டி, ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க midnight blue rose try பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோரி பண்டா ரோஸு, உங்களுக்கு நிறைய மொட்டுக்கள் வச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஃப்ளவர் வெரைட்டி. கொத்து கொத்தா பூக்கள் பூக்கணும். அது பூ சின்னதாக இருந்தால் என்ன, பெருசாக இருந்தால் என்ன, எனக்கு அழகுக்காக வீட்டுக்கு முன்னாடி நான் தேடிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க இந்த பிளான்ட்டு ட்ரை பண்ணுங்கள். பிங்க் பட்டன் ரோஸ் ஒரு செடியில் கண்டிப்பாக 50 மொட்டுகளுக்கு குறையாது ஒன்ஸ் பூத்துச்சுன்னா. ஸோ நீங்கள் இந்த பூத்ததுக்கப்புறம் இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அடுத்து ஒரு 10 டேஸில் உங்களுக்கு மறுபடியும் பூக்கள் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த ஃப்ளவர்ஸ் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு 15 டேஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் உரம் கொடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பன்னீர் ரோஸ் நல்லது. ஸோ நிறைய மொட்டுக்கள் வைக்கும். இதுவும் ஒரு பன்னீர் ரோஸ் வெரைட்டி. பன்னீர் ரோஸு, நாட்டு ரோஸ்லாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சம்மர் ஸ்னோவில் பிங்க் கலர் ரோஸு, ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கில் போகக்கூடிய ஒரு வெரைட்டி. எப்போவுமே பாட்டில் தான் ஸ்டாக் கொண்டு வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா கவரில் ஸ்டாக் இருக்குது, மினிமம் ஸ்டாக் தான் இருக்குது. வீடியோ பார்க்குறீங்கன்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. வெப்சைட்டில் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு புக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கிட்டாலும் இல்லை கேட்லாகில் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கிட்டாலும் ஓகே.
அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆப்ரிக்கட் ரோஸு. இது பார்த்தீங்கன்னா ஒரு English colour rose, Bora Bora rose அப்படின்னு சொல்லுவோம். நல்ல ஒரு சூப்பரான கலர் ஷேடில் நிறைய பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு அருமையான வெரைட்டி. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆரஞ்சு ஜெடிகா ரோஸ். இது பார்த்தீங்கன்னா பேக் சைடில் ஒயிட்டாகவும் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபேண்டா ஆரஞ்சு கலரில் சூப்பராக ப்ளூம் ஆகும். இதுவும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங்கில் சேல் பண்ணக்கூடிய ஒரு ஃப்ளவர் அண்டு மார்க்கெட்டிங், அதாவது நடவைக்கு நடக்கூடிய ஒரு வெரைட்டி. ஸோ அதனால் நிறைய பூக்கள் இந்த மாதிரி நிறைய பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். ஸோ டெய்லி டெய்லி பூக்கணும், ஈஸியாக மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை ட்ரை பண்ணுங்கள். ஆப்ரிக்கட் ரோஸ்லாம் ரொம்பவே சூப்பராக அல்டிமேட்டாக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் ரேர் வெரைட்டி ரோசஸ்லாம் கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் பீனோ ரோஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலரில் நிறைய பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு அருமையான வெரைட்டி. இதில் பார்த்தீங்கன்னா முட்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா செடி சீக்கிரமாக பெரிய செடியாக வளர்ந்து நிறைய பூக்கள் கொடுக்கும். ரொம்பவே சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிரியட்டாமா ரோஸு. இப்போ கவரில் ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ சூப்பரான ஒரு வெரைட்டி பிரியட்டாமா ரோஸ். அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஸ்கின் டோன் ரோஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸாக இருக்கும் உங்களுக்கு. பிரிட்டிஷ் குயின் ரோஸ் ஃபேமிலியை சேர்ந்தது. செடிகளில் இலையை விட பூக்கள் தாங்க இந்த செடியில் அதிகமாக இருக்கும். அப்படி ஒரு ரோஸ் வெரைட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா பட்டன் பன்னீர் ரோஜா. ஸோ பட்டன் ரோஸ் மாதிரி உங்களுக்கு குட்டி குட்டியாக பூத்தாலும் நிறைய பூக்கள் பூக்கும். மினியேச்சர் வெரைட்டி ரோஸ் பட்டன் பன்னீர் ரோஜா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது மூக்குத்தி கம்மல் ரோஸ். ஒரு 5 பிளான்ட் மட்டும் ஸ்டாக் இருக்குது. மூக்குத்தி கம்மல் ரோஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆந்திரா பன்னீர் ரோஸ். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கக்கூடியது, மாலைக்கட்டை யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி. ஹெச்டி ரோசஸ் எல்லாமே வந்து மொட்டுக்களாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா Taj Mahal red rose, white avalanche, baby pink HD rose இதெல்லாம் அவைலபிளாக இருக்குது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வருஷம் ஃபுல்லாக பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கணும்ப்பா. எப்போவுமே செடியில் பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஸோ ஒன்ஸ் பூத்துச்சுன்னா கொஞ்சம் உதிராமல் அது ஒரு வாரம் தாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ அப்போ இந்த 7 டேஸ் ரோஸ் ட்ரை பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் ஷேடில் இருக்கும். அதாவது sandal with pink shade layer லைட்டாக சென்டரில் மட்டும் உங்களுக்கு பிங்க் கலர் ஷேடு மிக்ஸ் ஆகி வரும். 7 டேஸும் பூக்கும். 7 டேஸ் வரைக்கும் வாடாமல் இருக்கும் ஒன்ஸ் பூத்துச்சுன்னா. ஸோ அப்படி ஒரு சூப்பரான அருமையான வெரைட்டி தான் பார்த்தீங்கன்னா 7 டேஸ் ரோஸ். அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்குது அராபிக் பன்னீர் ரோஜா. ஸோ பன்னீர் ரோஸ் அப்படின்னாவே ட்ரெண்ட் தாங்க. அதுவும் அராபிக் பன்னீர் ரோஸ் வந்து மெடிஷ்னல் பர்பஸ்க்கு யூஸ் ஆகக்கூடிய ஒரு அருமையான வெரைட்டி. நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும் உங்களுக்கு, நிறைய பூக்கள் பூக்கும். சூப்பரான ஒரு வெரைட்டி அராபிக் பன்னீர் ரோஸு. சூப்பராக செடிகள் ஸ்டாக் வந்திருக்கு 6 இன்ச் பாட்டில். ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் 100 ருபீஸ்க்கு நல்ல புஷியான பிளான்ஸை கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு வேணும்னா வாட்ஸ்அப் அண்ட் வெப்சைட்டில் புக் பண்ணிக்கோங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நாட்டு ரோஸ். நான் முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்கன்னா மொட்டுக்களாக காமிச்சிருப்பேன். இந்த மாதிரி சூப்பராக உங்களுக்கு ப்ளூ வாங்கும், நிறைய மொட்டுக்கள் கொடுக்கும்.
இது பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் ரெட் ரோஸ். ஸோ இது மட்டும் இல்லை, நிறைய ரோஸ் கலெக்ஷன்ஸ் வந்து வெப்சைட்டில் அப்டேட் பண்ணியிருக்கேன். இது ஆரஞ்சு ஹெச்டி ரோஸ். வேணுங்கிறவங்க என்ன கலெக்ஷன்ஸ் வேணுமோ வாட்ஸ்அப்பில் அண்டு வெப்சைட்டில் போயிட்டு புக் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா ரோசஸுமே உங்களுக்கு சூப்பராக ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக ஸ்டாக் வந்திருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். By, thank you.